ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஐயோ, யாரும் தெரியலையே.
யார் மீதோ வந்து தவறுதலாக மோதிவிட்டேன் போல் தெரிகிறது.
ஐயோ, மேல மோதிட்டாங்களம்மா, யாரு?
ஓ, ஒரு பெண்ணின் மீது மோதிவிட்டேன். ஏங்க எழுந்துறீங்க, பார்த்து பார்த்து மெல்லங்க எழுந்துறீங்க.
ஐயோயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஏங்க எழுந்துறீங்க, எழுந்துறீங்க, பார்த்து மெல்ல.
ஐயோ அம்மா, ஐயோ கால் வலிக்குது.
ஏங்க உக்காருங்க,
ஐயோ என்ன உட்காருங்க
அவசரத்துல மாத்தி போட்டோம். உட்காருங்க உட்காருங்க.
அம்மா, ஐயோ கால் வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, என்னங்க கை வலிக்குதுங்க.
என்னங்க ஆச்சு? எங்க அடிபட்டு நாமக்கிறேங்க, நாமக்கிறேன், நாம
ஐயோ ஐயோ
பாரு.
ஐயோ ஐயோ அம்மா. ஏங்க
ஏங்க மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்களை மீது மோதிவிட்டு என்னை மன்னிச்சிடுங்க.
ஒரு பொம்பளை வரது கண்ணு தெரியல உங்களுக்கு?
இல்லைங்க, அவசரத்துல வந்து மோதிட்டேன்.
ஐயோ மன்னிச்சிட்டேன், நான் போயிட்டு வரேன்.
ஏங்க இல்லைங்க. ஆமா, யார் நீங்கள்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உங்களுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவங்க, ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
ஆஹா,
என் பேர் மாலதிங்க.
ஆஹா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள், உன்னுடைய பெயரோ மாலதி.
ஆமாங்க.
அழகான பெயர்.
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ தனசேகர்.
அப்படியா?
ஆமா
I very very சாரிங்க, தெரியாம மோதிட்டேன். நான் போயிட்டு வரேங்க.
மாலதி, நில். அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர்கள் மீது வராத காதல் உன் மீது வந்துவிட்டது.
ஐயோ
ஆகினால் கட்டணத்து ஒரு ஒரு முத்தம். வா.
கோவிந்தா கோவிந்தா,
ஏ கோவிந்தா, பேரு தாண்டா அஞ்சல, அவன் கபில்னு புதுட்டாடா நெஞ்சில.
மைமா பேரு தாண்டா அஞ்சலம் கபில புதுத்தாடா நெஞ்சில.
ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடையில உன்னை விட்டு பத்திங்க வாடையில.
ஏ ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடையில விட்டு வந்து மாசுத்த வடையில. மைமா மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டா அஞ்சலம் கபில புதுத்தாடா நெஞ்சில.
என்ன விடுங்க, என்ன விடு.
ஆ மல்லாக்கா நகர் விட்டுக்கிறியா?
சைலண்ட். என்னதுக்கு அது?
இப்போ நீ தானே சொன்னீங்க என்ன விடுங்க என்ன விடுங்கன்னு.
டேய், நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசர், நான் யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவள். என்னை கட்டிப்பிடிக்காதீங்க, என்ன விடுங்க.
அதுதான் என்ன விடுங்க.
அதுக்கு எதை விடுறாங்க?
நீ தானே சொன்னீங்க என்ன விடுங்கன்னு.
ஏய் சை, போடா அப்படி. இந்த பெண்களே இப்படித்தான். ஆரம்பத்துல எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம், உனக்கு வேணாம் அப்புறம் ஆம்பளைங்க நாங்க விட்டா கூட பொம்பளைங்க நீங்க எங்களை விட மாட்டீங்க.
ஏன் எங்களை மட்டும் அந்த காதல் ஆசை இல்லையேன்னு?
ஏய் மாலதி, இவள் ஆசை மனதில் வைத்துக் கொண்டு ஏன் எதற்காக மறுப்பு தெரிவிக்கின்றாய்?
என்னங்க நீங்க வேற? நான் யார்? சாதாரண ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவன். நீங்க யார்? இந்நாட்டு இளவரசி. என்னை காதலிச்சு கைவிட்ட என் நிலைமை என்னங்க ஆகுறது?
எங்கடி விடுறாங்க கைய?
சாரதா விடுங்க.
ஓஹோ, இவரே ஒரு நாட்டு இளவரசராக இருக்கிறார். நம்மை காதலித்து விட்டு கைவிட்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கை நிலைமை என்னாவது என்று மனதில் ஒரு கலக்கம்.
ஆமாங்க,
அந்த தயக்கமே தேவை கிடையாது. ஏனென்றால் இந்த காதல் என்பது ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசம் பாராமல் வருவதுதான் காதல்.
Silence, silence, silence.
பணத்தை பார்த்து வருவதில்லை காதல், குணத்தை பார்த்து வருவதுதான் காதல். அந்த காதல் உன் மீது வந்து விட்டது. ஏன் இதயத்தில் உணர்த்தி பறிகொடுத்து விட்டேன், உன்னுடைய இதயத்தை என்னிடத்தில் பறிகொடுத்து விட்டாய். பிறகு ஏன் தயக்கம் வாடிய?
உன்னை எப்படிங்க நான் நம்புவேன்?
அப்படி என்றால்
அதனாலே இதயத்துல என் கழுத்துல தாலி கட்டி என்ன மனைவி ஏற்றுக்கொள்ளுங்க. அப்பதான் உன்னை நம்புவேன்.
அப்படி என்றால் நம்பிக்கை கிடையாது.
ஆமாங்க.
ஆகட்டும்
என்னங்க இப்படி மனைவி வாழ்த்துங்க.
மாலதி, வாழ்விலே 16 செல்வங்களை பெற்று சீரு சிறப்போடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று ஏன் மனதார நான் வாழ்த்துகிறேன். ஏய் மாலதி, மாலதி, தயவு செய்து சொல்றேன், சரி சரி, இந்த ஆம்பளைங்க யாரும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க இப்ப இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா எப்ப ஒரு ஆம்பளை பொம்பளை கைத்துல தாலி கட்டுறானோ அப்பயே அவங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆமா. ஏய் மாலதி, என்னடி என்னுடைய மனைவி?
என்னங்க நான் யாருங்க? எனக்கு நீண்ட நாளா ஒரு ஆசைங்க.
என்ன ஆசை? ஓஹோ, மூஞ்சிருப்பத்துல கல்யாணம் ஆகி போச்சு, யாருமே மொழி வைக்கலனா?
ஏன் கண்டிப்பா வைப்பாங்க.
யார் வைப்பாங்க?
எல்லாம் அண்ணன் மாதிரி மாமா மாதிரி தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க, கன்ஃபார்மா வைப்பாங்க.
உன் மாமன் நிற்கிறாரு ஒரு குண்டா. ஆஹா, எங்கடி வைக்கிறாங்க மொழி? ஏய் பணம் மாட்டும் பின்னாடி வைக்கிறாங்களா?
ஆமாங்க, பின்னாடி வைக்கிறாங்களாங்க.
ஏய் என்னடியாச்சு?
என்னங்க நீண்ட நாள் ஆசை சொன்ன என்ன தெரியுமா?
என்ன ஆசை?
மண்ணி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கழுத்து இருக்கிற முத்தார மாலை எனக்கு வேணும்.
ஆமா, அடிச்சுன்னு வச்சுக்க. ஏண்டி? ஏய் என்ன? ஏன் அண்ணி கழுத்திருக்கிற முத்தார மலை உனக்கு வேண்டுமாம்? ஏய் மாலதி, அதை அவர் தவிர்த்து வேற எதனா கேளு. அதை விட விலை மதிப்பு கூடுதலான முத்தாரோ புதிய முத்தாரத்தை நான் உனக்கு வாங்கி தரேன்.
யோ வாய் முடிய போதும். என்னையா பேசுறேன்? இப்பதான் புதுசா கல்யாணம் ஆச்சு, ஒரு மனைவி ஆசை கேக்குறா, அதை வாங்கி கொடுக்க துப்பு இல்லை உனக்கு. ஐயே,
ஏய் ஏண்டி இதெல்லாம் விட்டு தரடி, உனக்கு புதிய முத்தாரத்தை வாங்கி தரேன். ஏன் அந்நிடத்தில் சென்று முத்தாரத்தை கேட்டால் கொடுக்க மறுக்க மாட்டார்கள், கொடுத்து விடுவார்கள். இருந்தாலும் மைத்துனா, இந்த முத்தாரத்தை யாரிடத்தில் கொண்டு கொடுக்க போகிறாய் என்று ஒரு கேள்வி கேட்டுவிட்டால் நான் என்ன பதில் உரைப்பது? ஆகினால அந்த முத்தாரத்தை விட்டு தள்ள, வேற வாங்கி தரேன்.
வெரி சிம்பிள்யா.
இமிடியட்டா போங்க. உங்க அண்ணி சொன்னீங்க, கொடுத்தா வாங்கிட்டு வாங்க, இல்ல திருடிட்டு வந்துருங்க.
நல்லா அருமையா சொன்னா பாரு என் மனைவி. இதுக்குத்தான் அயல்நாடு போய் பட்டப்படி முடிச்சுட்டு வந்துக்கிறேன், போய் திருன்னு வரத்தான்.
ஏன் படிச்சீங்களா? திருட மாட்டாங்களா?
ஏய் அதெல்லாம் விட்ரி, உன்னை பார்த்தாலே எனக்கு, ஏய் உன்னை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
சின்ன யாரும் முடியாது, திருத்தணிக்கு வழி கேட்டுற கதையாகுது வாங்கத. ஆ ஆ லகலகல கூட்டம் ராத்திர ஆட்டன்ற கதையாகுது நீ பேசுறது.
கல்யாணம் ஆகி போச்சு, வா ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாடலாம். நாகத்துல மூஞ்சில் போட்டு தான் ஆட்டம்.
மூடு வாயு.
ஏய் வாடி ஃபர்ஸ்ட் நைட்.
யோ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
4 மணிக்கு மாம்பாக்கத்தில் ஆட்டம்.
ஆனா என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, கேட்டுக்கணும். கல்யாணம் ஆகி போச்சு, கட்சியில ஃபர்ஸ்ட் நைட்டு வேணாம், நான் எப்படி ஆகிறது குடும்பம்? நான் ஜோதி அண்ணா என் சோக கதை கேளண்ணா.
ஓ என்ன உனக்கு சோகம்? நீ எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கிற, உனக்கு என்ன சோகம்?
அண்ணா கண்ணுண்ணா வெளியே பார்க்கறதுக்கு அப்படித்தானே தெரியும், உலகிறது தானே தெரியும். அண்ணா என்னால அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் நைட்டு வேணான்னு சொல்லுது,
என்னது ஃபர்ஸ்ட் நைட்டு வேணாமா?
வேணாமுமே.
அப்ப முதலர் வச்சுங்க.
ஏய் இது நல்லா இருக்குதே, வா நம்ம முதலர் வச்சுக்கலாம்.
யோ, ரெண்டு ஒண்ணு தெரியும், மூடிய வாய.
அப்ப அதுவும் வேணாவா அண்ணா?
எனக்கு அதெல்லாம்
முதலிரவும் வேணாம் அண்ணா,
அது வேணாமா? அப்ப முதல் பகல் வச்சுங்க.
முதலிரவு வேணாமா? இது நல்லா இருக்குது அதை விட. சரி வா நம்ம பகலே வச்சுக்கலாம்.
நாயா நீ, நாயா நீ?
ஏன்
ஒரு கணவன் மனைவிக்கு இரவு எதுக்கு வச்சிருக்காங்க? எப்பனாலும் பேச வேண்டியதானா?
அப்ப பேசக்கூடாத பகல்ல?
ஆஹா.
ஏண்டி ஒரு ஷிப்கார்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க நைட் டியூட்டிக்கு, பகல் என்ன பண்றது
யோ, எஸ்ட பைத்தியம் என்கிட்ட பேசாதே.
அப்படின்னா? முத்தாரத்தை முத்தாரத்தை கொண்டு வந்தால்தான் நாம் இருவருக்கு முதல் இரவா.
ஆமா,
ஏய் பஞ்சனையில காத்து நிறு, 1 லிட்டர் பாலை வாங்கி சுண்ட சுண்ட காய்ச்சி பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாத்தையும் போட்டு வை. முத்தாரத்தை கொண்டு வந்து உன் கரத்துல ஒப்படைத்து விட்டு நான் வந்து பால் குடிக்கிறேன்.
குடிக்கிறியா? உன்னை கல்யாணம் பண்ணினா நான் குடும்பம் நடத்த போறேன்னு நினைச்சிருக்கேடா.
Silence silence.
டேய், இந்த மாலதி யாரு நினைச்சிருக்கிறேன்? முள்ள முள்ளால் தான் எடுக்கணும், வைரத்தை வைரத்தால் தான் இருக்கணும். பகையாளி குடும்பத்தை ஒரு வாடி கிடைக்க. இப்பதான் நான் அரண்மனை காலத்தை வச்சிருக்கேன். போக போக பாரு இந்த மாலதி யாருன்னு.
உட்காருண்ணா, உட்கார, கீழே உட்காருண்ணா.
வாரு.
அம்மாடி, என்னுடைய கணவரும் என்னுடைய மைத்துனருக்கு பெண் பார்க்க சென்றிருக்கிறார். எப்பொழுது வருவார் என்று வழிமேல் விடுபட்டு காத்துக் கொண்டிருக்கிறேன். எந்த நாட்டு இளவரசி என்றே தெரியவில்லை. ஏன் அரண்மனைக்கு ஏற்றவளா என்று புரியவில்லை. வரட்டும், உடலெல்லாம் எரிச்சலாக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது. சற்று நேரம் பஞ்சனையில் உறங்க வேண்டும் அல்லவா?
மைத்துனா, நீங்களா என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? உறங்கிக் கொண்டிருக்கிற நேரம் பார்த்து என்னுடைய முத்தாரத்தை ஏன் திருட வந்தாய்? எதற்காக திருட வந்தாய்? அடே திருடா திருடா திருடா!
அண்ணே, போதும் நிறுத்துங்கள்.
என்னடா
ஏதோ அறியாமல் தெரியாமல் திருட வந்து விட்டேன். அதற்காக என் நாட்டு இளவரசன் ஒரு பட்ட படிப்பு கொடுத்த ஒரு பட்டதாரி என்னை பார்த்து திருடன் என்று அழைத்து தவறென்று என்னிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள்.
என்ன ஆணவம், என்ன அகபாவம்! நான் யாரடா உனக்கு அண்ணி? உன்னிடத்த மன்னிப்பு நான் கேட்க வேண்டுமா? இத பாருடா, ஆயிரம் முறை சொல்வேன், நீ தான் திருட, நீ ஏன் திருட, நீ தானே திருட.
அடக்கடக்கு
கிடக்கு.
அடக்கடக்கு
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் கொஞ்சம், உறவெல்லாம் உள்ளாகும் குடியெல்லாம் கல்லாகும், உறவெல்லாம் உள்ளாகும் குடியெல்லாம் கல்லாகும்.
யாரு யாரு
யாரைத்தான் நம்புவதோ மேதை நெஞ்சம்.
யாரைத்தான் நம்புவதோ வேட்டையாடும் மானானே வித்தை காட்டும் பொருளானே,
வேட்டையாடும் மானானே.
வேட்டையாடும் மானானே வித்தை காட்டும் பொருளானே, அன்னை பெற்றால் பெண் என்று அதனால் தானே துயரின்றி, அன்னை பெற்றால் பெண் என்று அதனால் தானே துயரின்றி, கண்ணை தந்த தெய்வங்களே கருணை தந்தாலாகாதோ,
ஆ,
காட்டக்கூடாதோ,
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ.
ஏய்,
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்ட கூடாதோ, பழகில் போது நம்மை தீமை பார்த்து செல்ல கூடாதோ, வாத்தும் கையில் வாழுண்டு போற்றும் மொழியில் விஷமுண்டு, வாத்தும் கையில் வாழுண்டு போற்றும் மொழியில் விஷமுண்டு, பஞ்சம் இந்த உலகில் இங்கே மனிதர் இங்கே எவருண்டு?
ஓ.
யாரு?